Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இப்ப நம்ம வந்து பாக்குறது வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ்ல டூ செவன்டி ஃபைவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. டூ செவன்டி ஃபைவுக்கு உங்களுக்கு வந்து சாரீஸ் வந்து டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கு, லினன் காட்டனும் இருக்கு. அதே மாதிரி இதுல மூணு சாரீ எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதோட கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து இப்ப பார்க்க போறோம். இங்க பாருங்க, பிரிண்ட் எல்லாம் எவ்வளவு சூப்பரா டபுள் சைடு பார்டரோட இருக்குன்னு. ஃப்ரெஷ் பீஸுங்க, நாட்டு கூட பிரிக்கல. நிறைய சாரி கவர் கூட பிரிக்கல. சில கஸ்டமர் எல்லாம் பிரிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த பிரிச்ச கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். Single piece two seventy five, ஒரு பீஸ் மூணு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா செவன் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ், பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்களேன், ஆஹ் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கிளாத்து மடிப்பெல்லாமே உங்களுக்கு ரொம்ப அழகா வரும். ப்ளீட்டிங்கு கட்டி வச்சிருக்கிறதுனால ரேட்டு கூட உங்களுக்கு சரியா காட்ட முடியல. உங்களுக்கு வந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு, மூணு பீஸ் எடுத்துட்டா seven fifty, seventy five rupees வந்து உங்களுக்கு சேவ் ஆகுங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த கலர் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு லைட் சாக்லேட் கலரு. உங்களுக்கு வந்து ராமர் கிரீன் கலர்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் இந்த மாதிரி தான் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வரும். பல்லு, பார்டர், பிளவுஸ் இது மூணுமே கான்ட்ராஸ்டா வரும். இப்ப பாக்குற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ்ல இருந்து பாத்துட்டு இருக்கோங்க. ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸும் வந்து இறங்கி இருக்கு. நிறைய கஸ்டமர் வந்து எடு எடுத்துட்டு இருக்காங்க. ஃப்ரெஷ் பீஸ் ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கிற நம்பரை நீங்க காண்டாக்ட் பண்ணியே எடுத்துக்கலாங்க. டைரக்டா வரணும்னு கூட அவசியம் இல்லை. அப்படி வரீங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ்க்கு வாங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பாருங்க. இருநூத்தி எழுபத்தி அஞ்சு மூணு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்க, சாரி ஃபுல்லாவே அந்த கோல்டன் லைன்ஸ் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது போக சாரியில டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்கங்க. இந்த ரேட்டுக்கெல்லாமே இது வந்து மோர் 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 தென் யூஸ்ஃபுல்னு தான் நான் சொல்லுவேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க உங்களுக்கு. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தாங்க. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் தான் இது. இங்க பாருங்களேன், இதுல மயில் சாரி, அதாவது பீகாக் கிரீன் கலர்ல சாரி இருக்கு. ஆனா அதுல வந்து சாரி பேரட் கிரீன் கலர்ல சாரி இருக்கு. அதுல வந்து மயில் டிசைன் வேற கொடுத்திருக்காங்க. அந்த பார்டர் வந்து ப்ளூ கலர்ல கொடுத்திருந்தது ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. எல்லா சாரிலுமே golden colour lines checked pattern மாதிரி வந்திருக்கு. மேபி உங்களுக்கு வீடியோல தெரியாம இருக்கலாம், லைட்டா தெரியுது. சோ அதுக்காக தான் நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். ரொம்ப அழகா இருக்குங்க இந்த சாரி. இந்த மயில் வந்து பாத்தீங்கன்னா அட்ராக்டிவா இருக்கு சாரியில. சோ பாருங்க, இந்த மாதிரி செல்ஃப் பார்டராகவும் உங்களுக்கு இருக்குங்க, கான்ட்ராஸ்ட் பார்டராகவும் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு ரொம்பவே. பாருங்க, பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். பாருங்க, மூணு பீஸ் எழுநூத்தி ஐம்பது ரூபா. சிங்கிள் பீஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி வருது. இதெல்லாம் பாருங்க, கிரே வித் உங்களுக்கு வெந்தய கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாத்தீங்களா, எத்தனை கஸ்டமர் கூட்டமா அந்த செக்ஷன்ல தான் நின்று எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில நான் உங்களுக்கு வந்து வீடியோ கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷன் அவ்வளவு ஒரு அழகான காம்பினேஷனா இருந்தது. இதுவுமே சாரி ஃபுல்லாவே அந்த டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி ஃப்ளவர் டிசைன் கொடுத்திருந்தது ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இதுல கோல்டன் லைன்ஸ் கிடையாது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸோட கலெக்ஷன்ஸ். ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுட்டீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆயிட்டே இருக்கும். டூ செவன்டி ஃபைவ் மூணு பீஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா செவன் ஃபிஃப்டிங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் தான். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு கத்திரிப்பூ கலரு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லோ கலர்ல உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் தான். பாருங்க, பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். பாருங்க, எல்லாமே ஒரே ரேட்டு தான், கலெக்ஷன் மட்டும் வேற வேற. இதுலயே வந்து லினன் காட்டன் மாதிரியும் இருக்கு, கலந்து காட்டுறேன் சரிங்களா. உங்களுக்கு நான் மோஸ்ட்லி வந்து கலந்து காட்டுறேன், பார்த்துட்டு நீங்க பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டூ செவன்டி ஃபைவ் மூணு பீஸ் எடுத்துட்டா செவன் ஃபிஃப்டி. இப்போ நீங்க பாக்குறது நல்ல ஒரு வெந்தய கலரு, ஒயிட் கலர்ல பிரிண்டட் டிஜிட்டல் பிரிண்டட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இது. இது பாருங்க, இது லினன் காட்டன் சாரி தான். இருநூத்தி எழுபத்தஞ்சு தான். மூணு பீஸ் எடுத்துட்டா செவன் ஃபிஃப்டி. இந்த மாதிரி லினன் காட்டன் சாரீஸுமே இந்த ரேட்டுக்கு இருக்குங்க. மேக்சிமம் நான் வந்து இந்த டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கிறது தான் அதிகமா இந்த வீடியோல உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழகா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீக்கா ராமா கிரீன் மாதிரியான பேட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும். ஸோ ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ரீசனபிள் தாங்க உங்களுக்கு. இந்த ரேட்டுக்கெல்லாம் வந்து கிடைக்காது உங்களுக்கு. ஆன்லைன்ல பாத்தீங்கன்னாலும் இன்ஸ்டா பேஜ்ல பாத்தீங்கன்னாலும் எங்க பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலயுமே உங்களுக்கு நான் ரேட்டோடவே காட்டிடுறேன். ரேட்டை பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க சரிங்களா. ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் ஆயிட்டே இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாக்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜுக்கு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப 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 அழகான கலெக்ஷன்ஸுங்க இது எல்லாமே. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ராமர் கிரீன்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு maroon with lemon yellow border வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு எடுப்பா கொடுத்துருக்காங்க. அந்த மெரூன் கலர் சாரிலையுமே லைன்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்ப பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ்ல இருந்து பாத்துட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பரான collection. Grey with Pepsi blue colour பார்டரோட இருக்கிறது அட்ராக்டிவா இருக்கு. இதுல வந்து சாரி ஃபுல்லாவே ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. டைரக்டா வரணும்னு கூட அவசியமே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சாரீஸ், ரேட்டு, குவாலிட்டி இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அப்டேட் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்போமுங்க. தொடர்ந்து அப்டேட் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் உங்களோட சப்போர்ட் வந்து தேவை நம்மளுக்கு. ஸோ பாருங்க, பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமா எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா onion pink with green border, ரெண்டுக்கும் எவ்வளோ சூப்பரா காம்பினேஷன் இருக்குன்னு மட்டும் நீங்க பார்த்து சொல்லுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பர்வான வீடியோல அடுத்த வீடியோல பார்க்கலாங்க. பாய்.